தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக முடியாது. AmitShah.
Left.
AmitShah வுடைய மாய்மாலங்கள் வேலைக்காகாது. ஆராசா உச்சகட்டமடையும் பாஜக மற்றும் திமுக மோதல். desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumar. இப்போ தமிழகத்தில் மூணாவது பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் டேட்டா படி bjp தான், 11.2%.
Continue for 1 kilometer.
இது எலெக்ஷன் கமிஷன் டேட்டா. இப்போ சில பேர் வெறுமையே 2-3 கூட்டம் போட்டுட்டு, சில பேர் சும்மா டைம் பாஸ் கூட்டம் போட்டுட்டு Vijay மாதிரி ஆட்கள் நாங்கள் தான் ஆளுங்கட்சின்னு சொல்கிற மாதிரி கிடையாது. Because ஒரு கட்சி இருந்தால் அதுக்கு பூத் கமிட்டி பல விஷயங்கள் வேணும், மக்கள் செல்வாக்கும் வேணும், பூத் கமிட்டியும் வேணும், எவ்வளோ விஷயம் வேணும். இப்போ bjp மண்டல அளவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு they prepared very well as of my knowledge. நான் கொஞ்சம் சர்க்கிள் எனக்கு bjpயில் தெரியும். அவங்கள கேட்ட வரைக்கும் பல பேர் பல விதத்தில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க. ஆனால் திமுக ADMK தவிர தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பூத் கமிட்டி கொண்ட கட்சினா இப்போ bjp தான் சொல்லலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி bjpனா 2 மாவட்ட கட்சி தான் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் மற்றும் கன்னியாகுமரி. இப்போ அப்படி இல்லை, பரவலாக வளர்ச்சி இருக்குது. இப்போ பூத் கமிட்டி மாநாட்டில் 25,000 பேர் வரைக்கும் கலந்துனதா AmitShah வே சொல்லியிருக்காரு. அது நல்ல விஷயந்தான். எத்தனை மாவட்டம்? ஒரு 5-6 மாவட்டம் இருந்திருக்கும். சரி, AmitShah எப்பயும் போல் சொல்லியிருக்காரு திமுகவுக்கு எதிராக. Because திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் bjpக்கு ஆகாது. bjp என்ன பண்ணும், எந்த மாநிலத்தையும் தனக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் எதிர்கட்சி வீழ்த்தணும்னு தான் நினைப்பாங்க, ஆட்சி அரியணையில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
Meters, slight right toward National Highway 48.
காரணம், ஒரு கட்சி என்பது ஆட்சியை பிடிப்பதற்கு தான். நம்ம Vijay மாதிரி டைம் பாஸுக்கு இல்லை. seeman கூட 16%, 8% வாக்கு வாங்கியிருக்கார். Vijay நாங்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு 4 கூட்டம் நடத்தி நான் தான் முதலமைச்சர்லாம் தனக்கு தானே சொல்லிப்பார். அது அந்த கட்சி அப்படி தான் விடுங்க. இதுக்கு கடுமையாக வினையாற்றிருக்காங்க திமுக ஆராசாலாம். காரணம், இப்போ தமிழக தேர்தல் bjp versus Anti bjpன்னு மாறுது.
Take the next right toward National Highway 48.
காரணம், தமிழகத்தில் 18% சிறுபான்மையினர் வாக்குகள் மற்றும் வேறு சில பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது. அது அப்படி தான் இருக்கும். இந்த சூழலில் அந்த வாக்குகளை வாங்குறதுக்கு திமுக என்ன செய்யணுமோ செய்வாங்க. இது ஒரு விதத்தில் பாராட்டணும், தேசியவாதியாக நான் சொல்கிறேன். ஏன்னா எப்போ bjp versus anti bjpன்னு எது எப்படியோ ஒரு இது வருதோ அது நம் நாட்டுக்கு வளர்ச்சி. ஏன்னா ஆன்டி bjpன்னு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், bjpக்கு அது லாபம். ரொம்ப நாளைக்கு இதே bjp அதை வந்துடும், bjp இதை வந்துடும், bjpன்னு சொல்லி எதுவும் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது bjpக்கு தான் லாபம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.